கொண்டு அந்த நோட்டை கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்கோற முகமாகத்தான் நாங்கள் எடுத்து எடுத்துட்டு போக போறோம். சரி, அதன் அடிப்படையில எங்கட சவுண்ட்ற பாடத்துல, அதாவது சவுண்ட் ஒலி அப்படின்ற பாடத்துல முதலாவது பகுதி எளிமை இசை இயக்கம், எளிமை இசையக்கம்ன்ற பகுதி ஒன்று இருக்கு. அந்த எளிமை இசையக்கம்ன்ற பகுதியைத்தான் உங்களுக்கு நான் அனுப்பி வச்சிருக்கிறேன். ரைட் தானே போல? ரைட். எங்கட மெக்கானிக்ஸுக்கு எப்படி இந்த வெக்டர்ஸ் வந்து ஆக முக்கியமான ஒரு பாடமோ, வெக்டர்ஸ் வந்து எங்களுக்கு மெக்கானிக்ஸ் ஃபுல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஒரு பாடமோ, அதே மாதிரி தான் புள்ளகள் இந்த சவுண்ட்ற பாடத்துக்கு ஆக முக்கியமான ஒரு பாடம் தான் எளிமை இசையக்கம். இந்த எளிமை இசையக்கம்ன்ற பாடம் தெளிவில்லாட்டி எங்களுக்கு சவுண்ட்ற பாடம் தெளிவிக்காது. இப்ப எங்களுக்கு அந்த சில ப்ரொஜெக்ட்ல நான் கிளாஸ் செய்ய போல எப்படின்னா, ஃபர்ஸ்ட்டுக்கு மெக்கானிக்ஸை கொண்டு போறதோட லைட்டை தான் கொண்டு போறேன், சவுண்டை கொண்டு போறல்ல. ஏன் சவுண்டை கொண்டு போறல்லண்டா, இந்த சவுண்டுக்கு வந்து எளிமை இசையக்கம் தேவை. அந்த எளிமை இசையக்கம் படிக்கணும்டா எங்களுக்கு வட்ட இயக்கத்துக்கு நாலேஜ் தேவை. ரைட். அதனால ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் சவுண்டை படிச்சு கொடுக்குறல்ல, ப்ரொஜெக்ட் வரல லைட்டை கொண்டு போ, மெக்கானிக்ஸோட லைட்டை தான் கொண்டு போறது. ரைட். இப்ப நாங்கள் மெக்கானிக்ஸ் முடிச்ச சுட்டி எங்களுக்கு ஓர்டரா ஒவ்வொரு பாடமா எங்களோட சிலபஸ் எப்படி இருக்கோ அதே ஓர்டருக்கு அழகா போயிடும். அந்த ஓர்டர் அழகான ஓர்டரை இந்த எங்களோட பிசிக்ஸ்ல இருக்கிற கைட் புக் தான் வந்து மோசமே தவிர, ரைட், கெமிஸ்ட்ரிக்கு அழகான கைட் புக் கொண்டிருக்கேனா, கெமிஸ்ட்ரிக்கு அழகான கைட் புக் கொண்டிருக்க அவன் சேமாருக்கு வந்து அந்த கைட் புக்கையே நோட்டா எடுத்து அதை கொஞ்சம் மோடிஃபை பண்ணி உங்களுக்கு படிப்பிச்சு தரலாம். ரைட். அதே மாதிரி பயாலஜிக்கு வந்து பயாலஜி பாடத்துக்கு நான் நினைக்கிறேன் மிச்சம் பர்ஃபெக்டான ஒரு கைட் புக் கொண்டிருக்கேனா. பயாலஜியை பொறுத்த வரைக்கும் நீங்களே நினைச்சா நீங்களே செல்ஃபா படிக்கணுன்ற அளவுக்கு ஒரு கைட் புக் இருக்குன்னு நினைக்கிறேன். ரைட். ஆனா பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கைட் புக்ன்றது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். கைட் புக் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல வந்து பெருசா ஆஹ் எடுத்துக்கோற அளவுக்கான விஷயங்கள் ஈக்காது. பின்னுக்கு பின்னுக்கு பாடங்கள் ஈக்கு, அதுல கைட் புக் கொஞ்சம் பரவாயில்ல. ரைட். மெக்கானிக்ஸ் மாதிரி பாடங்கள்லயோ சவுண்ட் மாதிரி பாடங்கள்லயோ கைட் புக் வந்து அவ்வளவு ஒழுங்கு இல்லை. லைட்ன்ற பாடத்திலயோ ஹீட்ன்ற பாடத்திலயோ பின்னுக்கு இருக்கிற பெரும்பான்மையான பாடங்கள் எங்கட கைட் புக் வந்து ஒழுங்கு இல்லை. ஆனா புள்ள இந்த ஓர்டரை பத்தி நான் இதுக்கு முன்னுக்கும் சொல்லிக்கிறேன். இந்த ஓர்டர் வந்து இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனலி ரெக்கக்னைஸ்ட் ஓர்டர். அதாவது முதலாவது யூனிட்ஸ் அண்ட் டைமென்ஷன் தான் படிக்கணும், ரெண்டாவது மெஷரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் படிக்கணும், அப்புறம் மெக்கானிக்ஸ் படிக்கணும், அப்புறம் சவுண்ட் படிக்கணும், அப்புறம் லைட் படிக்கணும், அப்புறம் ஹீட் படிக்கணும், அப்புறம் ஃபீல்ட்ஸ் படிக்கணும் அப்படின்ற ஆர்டர் வந்து இன்டர்நேஷனலி ரெக்கக்னைஸ்டு ஆர்டர். அதாவது நியூட்டோனியன் பிசிக்ஸ் ஆர்டர் அதுதான். சரியா? அந்த ஆர்டர்ல தான் நாங்க படிச்சு கொண்டு போறோம். ஆஹ் அந்த ஆர்டரின் அடிப்படையில இன்ஷால்லா எங்களோட கிளாஸை கொண்டு போயிடுமாகும். மெக்கானிக்ஸை நான் கம்ப்ளீட் பண்ணிட்ட சுத்தி. சரி புள்ள, ஓகே, பாடத்துக்கு போலாம் நாங்க. அப்ப அப்ப நான் உங்களுக்கு நோட் அனுப்பி வச்சுக்கிறேன். அந்த நோட்ல வந்து எடுத்தோடனே உங்களுக்கு ஈக்கும் வந்து எளிமை இசையக்கம் தான். சரி, அவ சவுண்ட் எந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் மீக்காது. நான் இது கவர் பேஜ் போடல, நான் இன்ஷால்லா அடுத்த அடுத்த டியூட்டரோட கவர் பேஜ் இன்க்ளூட் பண்ணிக்கொள்வோம். சவுண்டு தான் கவர் பேஜ் வரணும். ரைட். அது உள்ள கேட்கிற ஒரு சப் டாபிக் தான் எளிமை இசை இயக்கம். சரியா புள்ள? எளிமை இசை இயக்கம்ன்றது வந்து அது உள்ள கேட்கிற ஒரு சப் டாபிக் கொண்டு.
அதுல கேட்கிற ஒரு சப்டாபிக் கொண்டு தான் வந்து எளிமை இசை இயக்கம். ரைட்டா புள்ளுவல்? சரி, அப்ப இந்த எளிமை இசை இயக்கம்ன்றதை நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளணும்டா அந்த எளிமை இசை இயக்கம் யாருன்னு பாக்குறதுக்கு முன்னுக்கு சில இயக்கங்களை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கணும். எளிமை இசை இயக்கம்ன்றத பாக்குறதுக்கு முன்னுக்கு சில இயக்கங்கள் பத்தி எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தான் ஓகே, அப்ப இதுதான் எளிமை இசை இயக்கம்னு எங்களுக்கு விளங்கும். சரி, அப்படிப்பட்ட சில இயக்கங்களை தான் உங்களுக்கு சின்ன சின்ன சப்டாபிக்கா போட்டு நான் உங்களுக்கு நோட்ல போட்டிருக்கிறேன். அதுல முதலாவது புள்ளிகள் அலைவியக்கம். அதுல முதலாவது என்னது? அலைவியக்கம். அலைவியக்கம் இங்கிலீஷ்ல நான் போட்டே இருக்கிறேன் உங்களுக்கு சப்டாபிக் சொல்ல. ரைட், அலைவியக்கம். அலைவியக்கம் சொன்னா பீரியாடிக் மோஷன் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அலைவியக்கம். சரியா? ரைட். அலைவியக்கம்னு சொன்னா இந்த அலைவியக்கம் வந்து நாங்க ரியல் லைஃப்ல பாக்குற மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. இந்த அலைவியக்கத்துக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. நாங்க பாக்குற பெரும்பான்மையான இயக்கங்கள் வந்து அலைவியக்கமாகத்தான் காணப்படும். சரி, அப்ப அலைவியக்கத்துக்குரிய டெபினிஷனை பார்ப்போம் நாங்க. பொருளொன்றானது ஒரே வகையான இயக்கத்தை திரும்ப திரும்ப நிகழ்த்துமாயின், எப்படி? பொருளொன்று ஒரே வகையான இயக்கத்தை திரும்ப திரும்ப நிகழ்த்துமாயின் அப்பொருளின் இயக்கம் அலைவியக்கம் எனப்படும். எப்படி? ஒரு பொருள் ஒன்று புள்ளகள் ஒரே மாதிரியான இயக்கம், ஒரே மாதிரியான இயக்கம், நாங்க சும்மா இயக்கம்னு சொல்ல தேவையில்ல, ஒரு நிகழ்வு ஒன்றும் எடுத்துக்கொள்ளலாம், ஒரு நிகழ்வு ஒன்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரே மாதிரியான நிகழ்வு வந்து திரும்ப திரும்ப நடக்கும்னு சொன்னா அந்த பொருளோட இயக்கம் வந்து அலைவியக்கம்னு நாங்க சொல்லுவோம். சரியா? அந்த பொருளோட இயக்கத்தை நாங்க அலைவியக்கம்னு சொல்லுவோம். சரியா புள்ளுவல்? அதாவது திரும்ப திரும்ப நடக்கணுன்றதுக்கு நாங்க எந்த ஒரு நிபந்தனையுமே போடல. அது வந்து திரும்ப திரும்ப ஒரே பாதையால நடக்கணுமா, இல்லாட்டி வேற வேற பாதையில நடக்கலுமா, அது நடக்கிறது வந்து ஒரே டைம் உள்ளுக்கு ஈக்கணுமா, டைம் வித்தியாசப்படையலுமா, அப்படி எந்த ஒரு நிபந்தனையும் போடல. ஜஸ்ட் திரும்ப திரும்ப நடக்கணும். அப்படி நடந்தாவே அதுக்கு பேர் என்ன? அலைவியக்கம். அதான் உங்களுக்கு நோட்ல தந்திக்கிறேன். பொருள் ஒன்றானது ஒரே வகையான இயக்கத்தை திரும்ப திரும்ப நிகழ்த்தும்னு சொன்னா அந்த பொருளுடைய இயக்கம் வந்து அலைவியக்கம். சரியா? ரைட். அந்த அலைவியக்கத்துக்கான உதாரணங்களும் உங்களுக்கு தந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். அலைவியக்கத்துக்கான உதாரணங்களும் உங்களுக்கு தந்திக்கிறேன். அலைவியக்கத்துக்கான ஒரு அலைவியக்கம், அதாவது புள்ளகள் மற்ற இயக்கங்கள் விட்டு அலைவியக்கத்தை மட்டும் சரியா டிஃபரண்ட் பண்ணி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு உதாரணம்னு சொன்னா இரவு பகல் உண்டாதல். இரவு பகல் உண்டாதல் தானே. இந்த இரவு பகல் உண்டாதல் நாங்க அடுத்தை பார்க்க போற எந்த இயக்கத்துக்கும் சரி வராது. சரி, இந்த இரவு பகல் உண்டாதல் எடுத்தோம்னு சொன்னா எந்த நாளும் வருதுன்னா, இந்த இரவு பகல் உண்டாவுறது வந்து இப்ப இரவு வச்சுக்கொள்வோமே, இரவு வாரது எந்த நாளும் வந்து கொண்டு ஒரே டைம் உள்ளுக்கா வருது? ஒரே சரி ஆறு மணிக்கு இரவு தொடங்கி வேறு ஆறு மணி மட்டும் ஈக்கா இல்லையே. அது வந்து வித்தியாச வித்தியாசமான டைம் பீரியடை கொண்டதாக காணப்படலாம். சரி, ஆனா எந்த நாளும் வருது. சரி, எந்த நாளும் வருது. அப்ப இந்த இரவு பகல் உண்டாதல வந்து எனக்கு அலைவியக்கமாக சொல்லலாம். வேற உதாரணம் சொல்லணும்னா, இப்ப நான் வந்து ஸ்கூலுக்கு டீச் பண்ண போறேன்னு வைங்களே, எந்த நாளும் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், எந்த நாளும் போறேன்னா அதுக்கு சில நாளைக்கு லீவும் போடுவேன். ஏன்னா பரவாயில்ல, அது ஒரு அலைவு இயக்கம் தானே. ஏண்டா நான் பெய்து பெய்து வாரேன், ரைட்? ஒரே மாதிரி டைம் பீரியட்ல நடக்கணுன்ற தேவை ஒன்று இல்லை, ரைட்? அப்ப நான் பெய்த்து பெய்த்து பாற வார அந்த இயக்கத்தை வந்து அலைவு இயக்கம்னு சொல்லி நான் ஒரே ரோட்டால போவேன். நான் ஒரே இல்லையே சில நேரத்துக்கு பேராதனையால போட்டு அப்படி பிலிமத்தலா போய்த்து கடுகண்ணா போய்த்து போவேன். சில நேரத்துக்கு வெளிகல் அலுவலுக்கு போட்டு அங்களால பிலிமத்தலால வந்து போவேன், ரைட்? அப்படி ஒவ்வொரு பாதையில நான் பெய்த்து பெய்த்து ஒரு விமானல்லை பெய்த்து வர போக்கல, சரி. ஆனா இந்த இயக்கத்தை வந்து எனக்கு அலைவு இயக்கம்னு சொல்லேலும் அது வந்து எந்த ஒரு நிபந்தனையும் உள்ளுக்கும் வராது. ஒரே ஒரு நிபந்தனை, திரும்ப திரும்ப நடக்கணும், அவ்வளவுதான் அலைவு இயக்கத்துக்குரிய நிபந்தனை. இன்றைக்கு நடந்துட்டு ஆயிரம் வருஷத்துக்கு போற திரும்பி நடந்தாலும் that is also அலைவு இயக்கம், அவ்வளவுதான். ஓகே, எத்தனை புள்ளல்? ரைட். அப்ப அலைவு இயக்கம்னு சொன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவாகிக்கும் உங்களுக்கு. அடுத்தடுத்ததுல பார்க்க கூட தான் இதுதான் அலைவு இயக்கம்ன்ற தெளிவு இன்னும் கிடைக்கும், ரைட். ரெண்டாவதா பார்க்கலாம் புள்ளைகள். ரெண்டாவது நான் டாபிக் போட்டிக்கிறேன் பாருங்க. அப்ப இது வந்து எழுதி தர மாதிரி டீச்சிங் அல்ல, நீங்கள் நோட்டை வச்சுக்கொண்டு ஒப்சர்வ் பண்ணி கொண்டிருக்கணும். நான் சில நோட்டுகள் தருவேன், அந்த இடங்கள்ல படங்கள் வரைய வார டைம் மட்டும் உங்களோட நோட்டை ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. இதை நீ ஹேண்ட் அவுட்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு கொண்டிருக்கணும். நான் எப்ப அனுப்பினேன் இதை? நான் நேத்தே அனுப்பிட்டேன்னு நினைக்கிறேன் சாருக்கு. யா, நான் நேத்தே சாருக்கு அனுப்பிட்டேன். ஏன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணுன்றதுக்காக தான் நான் நேத்தே உங்களுக்கு அனுப்பி வச்சேன் இதை. நேத்தா நான் வந்து இன்றைக்கு மார்னிங் அனுப்பி வச்சுக்கிறேன், எட்டு மணிக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். சரி, எத்தனை பேர் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்களோ தெரியா? ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து இல்லாட்டி நோட்டை வச்சு பார்த்துக்கோங்க. வீடியோ போகிறோம் நீங்க போட்டு பார்த்து இன்றைய மார்னிங் தான் அனுப்பிக்கிறேன். நானும் இன்றைய மார்னிங் தான் அனுப்பிக்கிறேன். ஏ எல்லாம் எட்டு மணிக்கு அனுப்பிட்டேன்னா நீங்க இதை பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு. இது ஆல்ரெடி செஞ்சு வச்சு இந்த நோட் தான் எனக்கும் மறந்துருச்சு. என்ன எக்ஸாம்ஸ் கொஞ்சம் பேத்து கொண்டிருக்கி, அதோட சரியான பிஸி, ரைட்? மறந்துச்சு. நான் மார்னிங் உங்களுக்கு அனுப்பி வச்சேன். இது எப்படி நீங்க ஃபில் பண்ணணும்டா வீடியோல நான் வந்து இந்த இந்த இடத்துல இது ஃபில் பண்ணிக்கோங்கன்னு சொல்ற மாதிரி ஃபில் பண்ணணும். அப்ப இந்த நோட் வந்து உங்களோட கையில தான் இருக்கும், பிரிண்ட் அவுட் எடுத்து இல்லைண்டா நீங்க அதை பார்த்து கொண்டு ஆஹ் தேவையானதில் ரஃப்ல நோட் பண்ணிக்கோங்க. ஒரு வீடியோ பார்த்து டக் டக்குன்னு ஃபில் பண்ணிக்கொள்ளலாம். சரிதானே புள்ள? ரைட், பிரிண்ட் அவுட் எடுத்ததுக்கு பிறகு சரி, ஓகே, ரைட். அப்ப ரெண்டாவது பார்க்கலாம் புள்ளைகள், ஆவர்த்தன இயக்கம். அப்ப ஆவர்த்தன இயக்கம்டா, ஆவர்த்தன இயக்கமும் கூட ஒரு அலைவு இயக்கம் தான். ஆவர்த்தன இயக்கமும் கூட ஒரு அலைவு இயக்கம் தான். அதாவது புள்ளைகள், நாங்க ஃபர்ஸ்டுக்கு வந்து இந்த அலைவு இயக்கத்தை எப்படிப்பட்ட ஒன்றா சொல்றோம்டா, ஒரு நாட்பக்கல். நாட்பக்கல்னா என்ன நிபந்தனை? நாலு பக்கங்களை கொண்டு இருந்தாவே நாட்பக்கல் தான். அந்த மாதிரிதான் அலைவு இயக்கம். சரி, இப்ப ஆவர்த்தன இயக்கம்னு சொன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரூல் ஒன்று வார மாதிரி, சரியா? சன்னதுக்கு இணைகரம்ன்ற மாதிரி சொல்லலாம். எங்களுக்கு இணைகரம்ன்ற கூட நாலு பக்கம் தான், ஆனா எதிரெதிர் பக்கங்கள் சமனாக காணப்படணும். ஏன்னா அதுக்கு பேர் தான் இணைகரம். ஏன்னா ரைட், அந்த மாதிரி ஒரு இயக்கம் தான் வந்து ஆவர்த்தன இயக்கம். இப்ப ஆவர்த்தன இயக்கம்ன்ற கூட கொஞ்சம் எங்களுக்கு டெபினிஷன்கள் கூடும். சரி, அப்ப ஆவர்த்தன இயக்கம் ஒரு அலைவு இயக்கம். ஆனா எப்படிப்பட்ட அலைவு இயக்கம்னு சொன்னா ஒரே மாதிரியான நேரத்துல நடக்கணும். சரியா? ஒரே மாதிரியான நேரத்துல நடந்து கொண்டு இருக்கணும். சமநேர ஆயிடையில நடக்கிற அலைவு இயக்கத்தை தான் நாங்க வந்து ஆவர்த்தன இயக்கம்னு சொல்லுவோம். அப்படி சமநேர ஆயிடையில் இடம்பெறும் அலைவு இயக்கம் ஆவர்த்தன இயக்கம் எனப்படும். அப்ப இப்ப நான் மானலை பித்துவார் எக்ஸாம்பிள வந்து ஆவர்த்தன இயக்கத்துக்கு உதாரணமா சொல்லலாம். இரவு பகல் உண்டாவுற எங்களுக்கு ஆவர்த்தன இயக்கத்துக்கு உதாரணமா சொல்லலாம். சமநேர ஆயுதையில அது நடக்காது. இரவு ஒன்று ஒன்று இந்த நாளும் ஒரே டைம்லயா வந்து கொண்டிருக்கி இரவு பகல் மாறி மாறி வாராண்டாலும் ஒரே டைம் பீரியட்ல வருது இல்லைனா? ரைட். அப்ப எனவே அது ஆவர்த்தன இயக்கம் அல்ல. ஓகே, சமநேர ஆய்தையில நடைபெற்றா மட்டும்தான் அது ஆவர்த்தன இயக்கம். ஓகே தானே புள்ளல்? அப்ப அதற்குரிய உதாரணமாக நாங்க பார்த்தோம்னு சொன்னா சூரியனை புவி வலம் வாரது, சூரியனை புவி வலம் வாரது வந்து முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே கானால் என்ன முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே கானால். அப்ப அந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே கானால்ன்றது எங்களுக்கு சூரியனை போய் வலம் வாரத்துக்கு எடுக்கிற அந்த ஆஹ் நேரம் வந்து மாறாமலே இருக்கும். எனவே சமநீர் ஆய்தையில் நடைபெறக்கூடிய இயக்கம் உண்டது. எனவே அது ஒரு ஆவர்த்தன இயக்கம். நாம் பாதையை பத்தி சொல்லவே இல்லை. பாதையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சூரியன் மூவாய் கொண்டு போல பூமி வந்து எங்கெங்கேயாலும் ஒரு இடத்துல தான் வலம் வந்து கொண்டிருக்கும். ஏன்னா ஒரே பாதையில அப்படின்ற கதையெல்லாம் இல்லைங்க. சமநேர ஆய்தையில் இடம் பெற்றா அந்த அலைவு இயக்கத்துக்கு பேர் வந்து ஆவர்த்தன இயக்கம். வேற எங்களுக்கு இன்னொரு உதாரணம் எங்கட கடிகார முட்கள் இயக்கத்தை சொல்லிடும். கடிகார முட்கள் இயக்கம், செக்கன் முள்ளின் இயக்கம், நிமிட முள்ளின் இயக்கம், அதே மாதிரி மணித்தியால முள்ளின் இயக்கம், இவங்களோட இயக்கம் எல்லாமே வந்து ஆவர்த்தன இயக்கம். இப்ப செக்கன் முள் எடுத்தோம்னா அது வந்து ஒரு பூரண இந்த அலைவு நிகழ்த்துறதுக்கு அறுபது செக்கன் எடுக்கும். இதே நிமிடம் முள் எடுத்தோம்னா அறுபது நிமிடம் எடுக்கும். மணித்தியால முள் எடுத்தோம்னு சொன்னா இருபத்தி நாலு மணித்தியாலம் எடுக்கும். எனவே அது ஒரு ரவுண்டுக்கு எடுக்கிற அந்த நேரம் எப்போதும் மாறிலியாக இருக்கிற சுட்டி அதுக்கு பேர் ஆவர்த்தன இயக்கம்னு சொல்லுவோம். அப்ப இது அலை இயக்கத்தை விட கொஞ்சம் அட்வான்ஸான ஒரு இயக்கம். அப்ப ஆவர்த்தன இயக்கம் எல்லாமே அலைவு இயக்கம் தான். ஆனா அலைவு இயக்கம் எல்லாம் ஆவர்த்தன இயக்கம் அல்ல. சரி, நாட்பக்கல் அஹ் இது என்ன சொன்னேன்னா இணைகரம் எல்லாமே நாட்பக்கல் தான். நாட்பக்கல் அனைத்தும் இணைகரமா இல்ல. அந்த மாதிரி கேஸ் உங்களுக்கு இது பேய்த்திருச்சு. உள்ள நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேலைன்னு சொல்லுவோம், ஹேண்ட் ரைஸ் பண்ணுவோம். டவுட் இருந்தா கேட்டுக்கொள்ளலாமே. சரி, ஓகே. இப்ப அடுத்தது பார்ப்போம் புள்ளகள் நாங்க. இப்ப அடுத்ததுதான் எங்கட அந்த மெயின் டாபிக். சரி, இந்த எளிமை இசை இயக்கம் யாருன்றதை நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போறதுக்காகத்தான் இந்த அலைவு இயக்கம் ஆவர்த்தன இயக்கங்கள் நாங்க விளங்கப்படுத்தினோம். சரியா? இப்ப எளிமை இசை இயக்கம் எங்களுக்கு விளங்கும். ரைட், ஓகே, பார்க்கலாம். அப்ப எளிமை இசை இயக்கம் தான் யாருண்டா ஞாபகப்படுத்துவோம். எளிமை இசை இயக்கம்ன்ற பாடமே நாங்க படிக்கிறோம், ஞாபகப்படுத்துவோம், சொல்லி தரேன் ஏன் இப்படிப்பட்ட ஒரு பாடம் படிக்கிறோம். சரி, ஓகே. ஆஹ் போற போக்குல நான் பேத்து கொண்டிருக்கிறேன். போற ஞாபகப்படுத்துவோம் யார் சார் நான் சொல்லி தராட்டி கடைசியா கிளாஸ் முடிய கொள்ளையாலும் ஏன் நாங்க எளிமை இசை இயக்கம்ன்ற ஒரு டாபிக் கொண்டு போட்டு இந்த பாடத்தை பெருசா படிக்கிறோன்ற சொல்றேன் நான். ரைட், ஓகே. அவ எளிமை இசை இயக்கம், எளிமை இசை இயக்கம்ன்றதும் இதே மாதிரிதான். சரியா? அலைவு இயக்கம் கொஞ்சம் மொடிஃபை ஆகி ஆவர்த்தன இயக்கம் ஆயிடுச்சு. ஆவர்த்தன இயக்கம் இன்னும் கொஞ்சம் மொடிஃபை ஆகி எளிமை இசை இயக்கமா மாற பாக்குது. அதாவது அலைவு இயக்கத்தை நான் நாட்பக்கல்னு கருதினா ஆவர்த்தன இயக்கம் வந்து செவ்வகம், அதுல எளிமை இசை இயக்கம் வந்து சதுரம் மாறி, சதுரம் மாறி சதுரம்.